ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Swetha Talksல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தமிழர்களோட கோவில்கள் பற்றி எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த கோவில்களுக்குள்ளே மறைந்திருக்கிற விஞ்ஞான ரகசியங்கள் பற்றி தெரியுமா? நம்மளோட முன்னோர்கள் எவ்வளவு அறிவாளிகள் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல ஒரு ஃபேக்ட், ஒவ்வொரு பெரிய கோவிலும் ஈஸ்ட் ஃபேஸிங்காக தான் கட்டப்பட்டிருக்கும். ஏன் தெரியுமா? காலையில் சூரியன் ஒளி சன்னதிக்கு நேராக விழும் மாதிரி கால்குலேஷன் போட்டாங்க. அந்த அளவுக்கு அப்போவே அஸ்ட்ரானமி யூஸ் பண்ணியிருக்காங்க. மீனாட்சி அம்மன் கோவிலில் பிரகதீஸ்வரர் கோவில் அல்லது மீனாட்சி அம்மன் கோவில் இங்கெல்லாம் நீங்கள் போயிருந்தீங்கன்னா தெரியும், சில மண்டபங்களில் நீங்கள் பேசினாலே வந்து எக்கோ வரும். அந்த சவுண்ட் இன்ஜினியரிங்கை மாடர்ன் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இல்லாமல் மணிக்கல் பில்லர்ஸில் பர்ஃபெக்டாக பண்ணி வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ராஜகோபுரம் என்ட்ரன்ஸில் இருக்கிற அந்த துவஜஸ்தம், அதாவது கோல்ட் பிளேட்டட் அந்த திங்ஸ் இருக்குல்ல, அது பியூர்லி டெக்கரேஷனுக்காக இல்லை, அது ஒரு கண்டக்டர் மாதிரி வேலை செய்யுது. கோவில் உள்ள பாசிட்டிவ் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து மெயின்டைன் பண்ணும். அப்புறம் பிரகதீஸ்வரர் கோவிலோட கோபுரம் 66 மீட்டர்ஸ் உயரம். அது எந்த நேரத்திலும் அதன் ஷேடோ கருவறைக்குள்ளே விழாது. அது ஒரு pure geometry plus sun path கேல்குலேஷன்னு சொல்லலாம். கோவில் சுத்தம், அந்த பசுமை, அந்த தூபம், அதாவது அந்த வாசனை, இதெல்லாமே ஒரு சென்சார் தெரப்பி மாதிரி வேலை செய்யுது. மன அழுத்தம் குறைக்கும், மனசுக்கு அமைதி தரும். ஸோ நம்ம முன்னோர்கள் சயின்ஸை ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ளே கலந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஆல்ரெடி காட்டிட்டாங்க. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் கோவிலுக்கு போகிறப்ப ஆர்கிடெக்சரில் ஒரு புது பார்வையில் பாருங்கள். ஸோ நம்ம வந்து இந்த மாதிரியான வீடியோஸ் பண்ணுறது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். Thank you.